தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மாணவர் சேர்க்கை குறைவாக இருக்கும் 11 பொறியியல் கல்லூரிகளுக்கு இணைப்பு அங்கீகாரத்தை ரத்து செய்ய அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் 400க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்லூரிகளுக்கு இணைப்பு அங்கீகாரம் வழங்கும் பணிகள் பல்கலைக்கழகம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. 2023ஆம் ஆண்டு 440 பொறியியல் கல்லூரிகளுக்கு மாணவர் சேர்க்கை நடத்த அனுமதி வழங்கப்பட்டது. செயற்கை நுண்ணறிவு போன்ற சமீபத்திய தொழில்நுட்பங்கள் வளர்ச்சியால் முந்தைய ஆண்டுகளை விட 2023-24 கல்வியாண்டில் மாணவர் சேர்க்கையில் முன்னேற்றம் காணப்பட்டது. ஆனாலும் சில கல்லூரிகளில் சேர்க்கை ஒற்றை இலக்கத்திலேயே அமைந்தது. இந்நிலையில் சென்ற 4 ஆண்டுகளாக மாணவர் சேர்க்கை குறைவாக இருக்கும் 11 கல்லூரிகளின் இணைப்பு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டு இருக்கின்றது. இது குறித்து பல்கலைக்கழக அதிகாரிகள் கூறுகையில், சென்ற 4 ஆண்டுகளில் மாணவர் சேர்க்கை 5% குறைவாக இருக்கும் 11 பொறியியல் கல்லூரிகளுக்கு 2024-25 கல்வியாண்டில் இணைப்பு அங்கீகாரம் கிடையாது. 2023-24 கல்வியாண்டில் 25% குறைவான சேர்க்கை கொண்ட 67 கல்லூரிகளுக்கு இணைப்பு அங்கீகாரம் நிபந்தனையுடன் வழங்கப்படும். இதை பின்பற்றாத கல்லூரிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்தனர்.